அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இணையவழி குற்றப்பிரிவு தொடர்ந்து சைபர் கிரைம் குற்றங்களை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது. இன்று சமீப காலமாக நடைபெற்று வரும் டிஜிட்டல் அரெஸ்ட் மோசடி பற்றி முன்னாள் தமிழ்நாடு காவல்துறை இயக்குனர் திரு சைலேந்திரபாபு ஐபிஎஸ் அவர்கள் பேசிய கருத்துக்களை காணுங்கள். விழிப்புணர்வோடு இருங்கள்.
ஃபோன் கையில வச்சிருக்கிறவங்க, பேங்க்ல பணம் வச்சிருக்கிறவங்க ரொம்ப கவனமா கேளுங்க. உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். நாங்க ஃபெடெக்ஸ் கம்பெனிலேருந்து பேசுறோம், நீங்க அனுப்பிச்ச பார்சல் இது இங்கே பிடிச்சிருக்கிறாங்க, அதுல போதைப் பொருட்கள் இருக்கு, எனவே உங்களை விசாரிக்கணும், உங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வருவான். நான் வந்து மும்பை கிரைம் பிரான்ச்சிலேருந்து பேசுறேன், உங்க மேல ஒரு வழக்கு இருக்கு, நீங்க பயங்கரமான மோசடி பண்ணியிருக்கிறீங்க, எனவே உங்களை விசாரிக்கணும். நாங்க சிபிஐலேருந்து பேசுறோம், உங்க மேல ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்கு, இந்த வழக்குடைய காப்பியை பாருங்க, உங்க பேர் இருக்கு. நாங்க இதே மாதிரி கிரைம் பிரான்ச்ல இருந்து பேசுறோம், உங்க மேல ஒரு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு, கைது வாரண்ட் இருக்கு, உங்களை உடனே சந்திக்கணும்.